Hi viewers, நான் தான் உங்கள் கேஎஸ். இன்றைக்கி நம்ம நடிப்பின் நாயகன் suriya படத்தோட அப்டேட் தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். suriya 45 இந்த படத்தை வந்து ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷன் பண்ணுறாரு. இந்த படத்தில் கிட்டத்தட்ட 19 வருஷத்துக்கு பின்னாடி suriyaவும் Trishaவும் சேர்ந்து நடிக்கிறாங்க. அதாவது மௌனம் பேசியதே 6 அந்த படங்களுக்கு அப்புறம் இப்போ தாங்க suriyaவும் Trishaவும் சேர்ந்து நடிக்கிறாங்க. அதனாலேயே எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. புதுசாக என்ன அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியை இந்த படத்துக்குள்ளே கேமியோ ரோலில் வந்து நடிக்க வைக்கிறதுக்காக பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. இந்த பேச்சுவார்த்தையில் 100%ல் 70% வந்து ஓகேங்கிற மாதிரி தான் ஆயிருக்கு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஹாலிவுட் வட்டாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதனால் பயங்கரமாக ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஆயிருக்கு. அதனால் இந்த ஷூட்டிங் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் விறுவிறுப்பாக நடத்திகிட்டு இருக்காங்க. இந்த படத்தை வந்து 2025 வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக படக்குழு வந்து தீவிரமாக பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட அப்டேட்டை மேலும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி.